வரத்து குறைந்துள்ளதால் கோயம்பேடு சந்தையில் காய்கறிகளின் விலை திடீரென அதிகரித்துள்ளது. சென்னையின் முக்கிய வணிக சந்தையான கோயம்பேடு சந்தைக்கு நகரின் சில பகுதிகளில் இருந்தும் வெளியூர்களில் இருந்தும் விற்பனைக்காக காய்கறிகள் எடுத்து வரப்படுகிறது. இங்கிருந்து நகரின் பல்வேறு பகுதிகளுக்கும் திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்களுக்கும் காய்கறி விற்பனைக்காக அனுப்பி வைக்கப்படுகிறது. இந்த நிலையில் கோயம்பேடு சந்தையில் காய்கறிகளின் விலை திடீரென அதிகரித்துள்ளது. சில காய்கறிகளின் விலை இரு மடங்கு அதிகரித்துள்ளது. குறிப்பாக ஒரு கிலோ பீன்ஸ் நூற்றி இருபது ரூபாய்க்கு விற்கப்பட்டு வந்த நிலையில் தற்போது இருநூறு ரூபாய் முதல் இருநூற்றி முப்பது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோன்று ஒரு கிலோ அவரைக்காயின் விலை தொன்னூறு ரூபாய் முதல் நூற்றி பத்து ரூபாய்க்கும், ஒரு கிலோ சேனைக்கிழங்கு ரூபாய் எழுபதற்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. ஒரு கிலோ பச்சை மிளகாய் எழுபது ரூபாய்க்கும், ஒரு கிலோ பூண்டின் விலை இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. எலுமிச்சை விலையும் அதிகரித்திருக்கிறது. ஒரு கிலோவிற்கு எழுபதற்கு விற்கப்பட்டு வந்த எலுமிச்சை பழத்தின் விலை தற்போது நூற்றி அறுபது ரூபாய் வரை விற்பனை செய்யப்படுகிறது.